குறளி வித்தையால் பறிபோன திருவிழா. என்னடா குறளி வித்தையால் திருவிழா பறிபோச்சுன்னு தானே சிந்திக்கிறீங்க? ஓ, குறளி வித்தை செய்யும் காரணத்தினால் ஒருவர் பத்தாண்டு செய்து வந்த திருவிழாவை இழந்திருக்கின்றார். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த கணியன் பூங்குன்றனாரின் வாக்குக்கு அமைவாகத்தான் இது நடந்திருக்கின்றது. கிழக்கிலங்கையிலேயே ஒரு திருக்கோயில் பத்து ஆண்டு காலம் தலைமை குறளி ஆச்சாரியாரால் திருவிழா செய்யப்பட்டு வந்தது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் தலைமை குர குறளி ஆச்சாரியார்னா யாருன்னு சொல்லி. அங்கே மலைக்கு ஓராண்டில் அஞ்சு தடவை போனார் தெரியுமா? நினைக்கிறீங்க நினைக்கிறேன். கொஞ்சம் கிட்ட வந்துட்டு அவர் தான். அவர் அந்த கருப்பு கட்டி கட்டியிருப்பார், பால் எடுத்துக்கொண்டு அவரே தான். அவர் ஒரு பத்தாண்டா திருவிழா செய்து வந்த கோயில் தற்பொழுது கைமாறி இருக்கின்றது. யார்கிட்ட என்று சொன்னால் ஒரு சைவ குருவிட்ட. என்னடா சைவ குரு? சைவ சமயத்தின் குரு சைவக்குரு என அழைக்கப்படுவார். சைவக்குருன்னு சொல்லலாம், சிவாச்சாரியார்னு சொல்லலாம், சரியா? சைவ சமயத்தின் குரு சைவக்குரு. ஒரு சைவக்குருவனுடைய கைக்கு அந்த கோ திருக்கோவில் போயிருக்கின்றது. அந்த சைவக்குருவனுடைய தந்தையார் தான் இந்த குரளியாச்சாரியாரை கூட்டி கொண்டு வந்திருக்கின்றார். எங்கே என்று சொன்னால் கிழக்கிழங்கைக்கு கூட்டி வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறார். கூட்டி கொண்டு வந்தவனுக்கு வயிற்றில் அடிக்கிற மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறார் இந்த குறளி ஆச்சாரியார். அவருக்கு அது கை வந்த கலை என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எனக்கே தெரியுது, இப்போ இடையில வந்த கதைக்கு வழிகிட்ட எனக்கே தெரியுதுன்னா ஐயா மேருக்கு எல்லாம் தாராளமாக தெளிவாக தெரியும், புரியும், என அறிஞ்சிருப்பியர். சரி, அப்போ கோயில் மாறுபட்டு இதுக்கு என்ன காரணத்தை இந்த நிர்வாகம் சொல்லி அவர் வந்து அழைக்காமல் விட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களையும் நீக்க வல்லவனே ஒரு குரு. அது நீக்க வேண்டும், வரும் அடியவர்களுக்கு இதை வந்து நீக்க வேண்டும். ஆனால் இது ஆணவம், கன்மம், மாயை இதை தாண்டியும் பல மலங்கள் வந்து இதனுடைய இந்த வந்த குறிப்பிட்டவருடைய மூளைக்குள்ள வந்து இருக்கிறதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், அடியவர்களை மதிப்பது இல்லை. சரிதானே? திருவிழா நேரங்களில் வரும் அடியவர்களுடன் கடிக்கிறது என்று சொல்லி கத்துறது தன்றது. ஒலி வாங்கிய தூக்கி வேலி தீக்குள்ள போடுறது கோவத்தில், இது என்ன வேலை செய்தில்லை தூக்கி எறி என்று சொல்லி போடுறது. அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த திருக்கோயிலிலே பூசை வைக்கின்ற ஐயாவை மதிப்பதில்லை, பணம் கொடுக்கிற நிர்வாகத்தையும் மதிப்பதில்லை. உண்மையிலேயே சிறந்த ஒரு முடிவு செய்திருக்கின்றார்கள் இந்த நிர்வாகம். ஏனென்றால் உண்மையிலேயே ஆணவம், கன்மம், மாயை நீங்க பெற்ற ஒருவனை கொண்டு வருவதுதான் உண்மையிலேயே சிறந்தது. அந்த சிறந்த வேலையை இந்த நிர்வாகம் செய்திருக்கின்றார்கள்.
வந்தவரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பது வந்து என்னுடைய ஒரு கோரிக்கை. இருக்க வேண்டும் என ஒருவர் வந்து வந்தால் அவராவது இந்த இடத்தை தக்க வச்சு கொள்ள வேண்டும், பிழை விடாமல் இருந்து. அல்லது அவரை இந்த அறங்காவலர்கள் அறத்தின்பால் ஒழுகுபவர்கள் அறவழியில் வேலை செய்திருக்கின்றார்கள். வருங்காலத்தில் இவருக்கும் அந்த வேலை நடந்துவிடும். ஆகையினால் இவரும் ஒழுங்காக இருப்பார் என நம்புகின்றேன். அத்துடன் அடுத்த காரணமும் ஒன்று சொல்லியிருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால் குறளி வித்தை. இந்த குறளி வித்தை தான் முக்கியமான முழுமையான காரணம். இந்த குறளி ஆச்சாரியாரை வெளியில கதை. எங்களுக்கு தேவை ஒரு சிவாச்சாரியார், எங்களுக்கு தேவையில்லை குறளி ஆச்சாரியார் என்று சொன்னதன் கூற்றுக்கு அடிப்படையிலே அவர்கள் உண்மையிலேயே குறளி ஆச்சாரியை நீக்கியிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த அறங்காவலர்களுக்கு வாழ்த்துகள். உண்மையிலேயே அறத்தை காக்க வேண்டும். இல்லாதை புகுத்தும் கோமாளிகளை வந்து இவ்வாறு தான் ஒதுக்கிவிட வேண்டும். இவ்வாறானவர்கள் தேவையில்லை. பொய் சொல்லி சொல்லி தங்களுடைய வயிற்றை பிழை வயிற்று பிழைப்புக்காக இப்படியெல்லாம் செய்பவர்கள் எங்களுக்கு வழிபாட்டுக்கு இருந்து வழிபாடு வளராது, அவர்களுடைய வயிறு தான் வளரும். அப்படியானவர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்பதை வந்து சிறந்த முடி முடிவு மூலம் இந்த திருக்கோவில் அறங்காவலர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். உங்களுக்கு இந்த திருக்கோயில் எதுன்னு தெரியுமா? தேடுங்கள், தெரிந்தவர்கள் கருத்திடுங்கள். இந்த குறளி ஆச்சாரியாரை அது சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.